வர்ற வழியில ஒரு சில தம்பிகள் வண்டி மேலாம் ஏறி இருந்தீங்க. ஏதாவது திசை மாதிரி நீங்க கீழே விழுந்துன்னு வைங்கய்யா, நீங்க கீழே விழும் போதுங்கிறங்க உங்க அம்மா அப்பாவுடைய சாபம் எண்ணி பிடிச்சிரும். புரியுதுல? என் பிள்ளை எசக்கிராஜா வந்தானே இந்த மாதிரி போனானே கீழே விழுந்துட்டானே அப்படின்னா சாபம் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா? ஏன்னா நான் இப்படிலாம் அலைஞ்சேன். உங்களை மாதிரி தெரு தெருவா நடிகர் கார்த்திக் அமரன் படத்துக்குலாம் தெரு தெருவா அலைஞ்சேன். புரியுதா? கார்த்திகிலிருந்து இருக்கிற வந்த தலைவர்களுக்கெல்லாம் நானும் உங்களை மாதிரி தான் வந்து சீரழிஞ்சேன். அப்படி நீங்க அடையக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். என்னையா? அதனால எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, நல்லா படிங்க. உங்களுக்கு ஆண்டாண்டு காலம் உறுதுணையா இருப்பேன். என்னோட உசுர் இருக்க வரைக்கும் நான் உங்களுக்கு பாதுகாப்பே தான் இருப்பேன். உங்களுக்காண்டி குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உங்க எல்லாருக்கிட்டையும் நான் ஒரு பணிவான வேண்டுகோள் சொல்றேன். கள்ளர், மறவர், அகமுடையர் இந்த 3 பேரும் நம்ம அண்ணன் தம்பி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதான உண்மை, அதான உண்மை, அதானே உண்மை. உண்மையா பொய்யா? உண்மைதானே? அப்போ கள்ளர் மறவர் அகமுடையரே நம்ம ஒன்னா நினைக்கிற நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி அந்த பேச்சே விட்டுருங்க. நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம சமுதாயம் அழிஞ்சிரும். நம்ம சமுதாயத்தை அழிக்க தான் நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த பக்கம். புரியுதா உங்களுக்கு? நமக்குள்ள பிரிவை ஏற்படுத்த தான் நம்ம அந்த தேவ மாதிரி இந்த தேவ மாதிரி அவன் வந்து கிளை உள்ளவன் இவன் கிளை இல்லாதவன் அப்படிலாம் சொல்றாரு. அதுக்காண்டி நம்மளை படைக்கல. நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும், எல்லாரும் ஒன்னா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு தாய் பிள்ளையா இருக்கணும். நம்மளை பிரிச்சுட்டான் ஏன் நம்மளை ஈஸியா அழிச்சிருவான். அதுக்கு தான் அந்த ஏற்பாடு. எத்தனை பிரச்சனை நடந்துகிட்டு தெரியுமா?